வணக்கம் நண்பர்களே, நம்ம அடுத்ததாக 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் 7வது இயல்ல KUPARAJAGOPALAN அவர்கள் இயற்றிய ஏர் புதிதா என்ற கவிதையில் இருக்கக்கூடிய இன்டீரியர் 1 மார்க் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ப்போம். 1. சங்கத்தமிழரின் திணைவாழ்வு எதனை அடிப்படையாக கொண்டது? சங்கத்தமிழருடைய திணைவாழ்விற்கு ஐந்திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்திணையாக பிரிக்கப்பட்டிருக்க அந்த திணைவாழ்வு இருக்குல்ல, அது எதனை அடிப்படையாக கொண்டது? நெசவையா, போரினையா, வேளாண்மையவா, கால்நடையவானா? நிலம் சார்ந்தது தான் இந்த ஐந்திணையும். அப்போ நிலம் என்பது வேளாண்மை சார்ந்தது. அப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா, சங்கத்தமிழரின் திணைவாழ்வு வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. 2. தமிழரின் தலையான தொழிலாகவும் பண்பாடாகவும் திகழ்வது. தமிழருடைய தலையான தொழில், அது மட்டும் இல்லாமல் தமிழருடைய பண்பாடாகவே இருக்கக்கூடியது எது கேட்டோமாக்கும், கல்வி, உழவு, நெசவு, போர் என்றால் உழவு தான் தமிழரின் தலையாய தொழில். அது மட்டும் இல்லை, தமிழருடைய பண்பாடாகவும் இருப்பது உழவு தொழில் தான். 3. தமிழர் பண்பாட்டிற்கு மகுடமாக திகழ்வது எது? தமிழருடைய பண்பாட்டுக்கு மகுடமாக திகழ்வது எது? நாகரிகம், கலை, உழுதல் மற்றும் பொன்ஏர் பூட்டுதல். இந்த தமிழருடைய பண்பாட்டுடைய மகுடமாக இருக்கிறது. தலையாய தொழில் உழவு. அதற்கு மகுடமாக இருப்பது என்னன்னா ஏர் பூட்டி உழுவுறது தான் என்னது தமிழருடைய பண்பாடு. அந்த மாடு, அந்த கலப்பை, அது எல்லாம் சேர்ந்து ஒன்று இருக்குல்ல, அதான் என்ன சொல்கிறாங்கன்னா பொன் ஏர் பூட்டுதல். அதான் தமிழருடைய பண்பாட்டின் மகுடம் என்று கூறுகிறார்கள். இந்த பொன்னியேர் பூட்டுதல் நடத்தப்படக்கூடிய மாதம் எது? இந்த பொன்னியேர் பூட்டுறதுக்கான அதுக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு திருவிழாவே இருக்குது. அந்த திருவிழா நடக்கக்கூடிய மாதம் எதுனா சித்திரை மாதம். எந்த மாதத்தில் அது நடக்கும்? சித்திரை மாதத்தில் தான் இந்த பொன் ஏறுதல் பூட்டுதல் என்ற தமிழர் பண்பாட்டின் மகுடமாக திகழக்கூடிய பொன்னியேறு பூட்டுதல் நடைபெறும். பொன்னியேறு பூட்டுதல் நடைபெறக்கூடியது எப்போனா இந்த டயத்தில் தான், சித்திரை மாதத்தில் தான். 5. ஏர் புதிதாய் என்னும் கவிதை இடம்பெற்றுள்ள நூல். KUPARAJAGOPALAN அவர்கள் அவருடைய ஏர் புதிதா கவிதை தான் நம்மளுக்கு 10ஆம் வகுப்பு 7ஆம் இயலில் கொடுத்துருக்குறாங்க. இது அவருடைய எந்த படைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது என்று கேட்டால் அகலிகை, ஆத்ம சிந்தனை, கூப்பாரா படைப்புகள், ஏர்முனை என்று 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் ஏர் புதிதா எங்கிருந்து நம்மளுக்கு எடுக்கப்பட்டதுன்னா கூப்பாரா படைப்புகள் என்ற ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் தான் இந்த ஏற்புதிதா கவிதை இடம்பெற்றிருக்கிறது.
சரி, இந்த KUPARAJAGOPALAN, அவர் தான் கூப்பாரா என்று அழைப்பார்கள். இவர் பிறந்த ஊர் எது? இவர் எந்த ஊரை சார்ந்தவர்னா கும்பகோணத்தை சேர்ந்தவர். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா கும்பகோணத்தை சேர்ந்தவர். 7. கூப்பாரா அவர்கள் பிறந்த ஆண்டு எது? KUPARAJAGOPALAN அவர்கள் பிறந்த ஆண்டு எது என்று பார்த்தோமாக்கும் 1902 பிறந்தவர். KUPARAJAGOPALAN அவர்கள் 1902 பிறந்தவர். 8. KUPARAJAGOPALAN ஆசிரியராக பணிபுரிந்த இதழ்களில் ஒன்று. இவர் இதழாசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். அதுபோல இவர் எந்த இதழில் KUPARA ஆசிரியராக பணியாற்றினார், இதழாசிரியராக எந்த இதழில் பணியாற்றினார்னா தமிழ் ஊழியன் என்ற பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். தமிழ் ஊழியன் என்ற பத்திரிகையோட ஆசிரியராக இருந்தவர் தான் KUPARAJAGOPALAN. 9. கடிகி செல். இதில் கடிகி என்பதன் பொருள் என்ன? கடிகி செல், கடிகின்னு என்ன? மிக வேகமாக விரைந்து செல்லுதை தான் என்ன பண்ணுவாங்க, கடிகி செல். கடிகின்றதுக்கு என்ன பொருள் என்னன்னு கேட்டால் விரைந்து செல்லுதல். கடிகிக்கான பொருள் என்னன்னு கேட்டால் விரைந்து செல்லுதல். 10. நிலம் சிலிர்க்கும் நாற்று. நிலம் சிலிர்க்கும், நிலம் சிலிர்க்கும் போது நாற்று என்ன பண்ணும்? வளருமா, வளையுமா, நிமிருமா, நெகிழுமான்னு கேட்குறாங்க. நிலம் சிலிர்க்கும் பொழுது நாற்று என்ன செய்யும்னா, நிலம் சிலிர்க்கும் பொழுது நாற்று நிமிருமா. நிலத்தில் நீர் பாய்ச்சுறோம், நீர் பாய்ச்சும் போது நிலம் என்ன பண்ணும்? சிலிர்க்குமா. அந்த நேரத்தில் அது என்ன பண்ணுமா? நாற்றை நிமிரச் செய்யும். நாற்றை என்ன பண்ணும்? நிமிரச் செய்யும்ன்றார். ஓகேங்களா? 11. ஊக்கம் புதிது உரம் புதிது. இதில் உரம் என்ற சொல் குறிப்பது எது? அதாவது வாருங்கள் வேகமாக ஏரை பூட்டுவோம், ஏனெனில் நேற்றைய பொழுது போல் இன்றில்லை, இன்றைய பொழுது புதிய பொழுது, இன்று நம்மளுக்கு ஊக்கம் புதிதாக இருக்கு, உரம் புதிதாக இருக்கு என்று KUPARAJAGOPALAN அவர்கள் தன்னுடைய கவிதையில் கூறுகிறார். இதில் ஊக்கம்னா நம்மளுக்கு தெரியும். அதே தான் அவங்க என்ன சொன்ன, உரம்னா எது, எதனை சொல்கிறாங்கன்னா, உரம் என்ற சொல் பயிர் உரத்தையோ சத்தையோ வித்தையோ கூறல, வலிமையை சொல்றார். இந்த உரம் என்பது என்னது? நம்மளுக்கு இன்று இருக்கக்கூடிய வலிமை புதிதானது, வாருங்கள் விரைந்து செல்வோம் என்கிறார். ஓகேங்களா? அப்போ உரம் புதிது, அதில் உரம் என்ற சொல் வந்து எதனை குறிக்கிறதுனா வலிமையை குறிக்கிறது. 12. உலகத்தார்க்கு அச்சாணி என்போர். உலகத்துக்காருக்கு நம்ம இவரே எழுதியிருப்பார், சுழன்றும் ஏற்பண்ணது உலகம் உழந்தும் உழவே தலை, நம்ம திருவள்ளுவர் எழுதியிருப்பார். அந்த மாதிரி உலகத்தார்க்கு அச்சாணி போன்றதாக இருப்பது எது? உலகத்தார்க்கு அச்சாணி போன்றதாக இருப்பவர்கள் யார்? உழுபவர்கள் தான். உழுபவர்கள் தான் யார்? உலகத்துக்கு அச்சாணி. 13. பொறுத்துக. 13 பொறுத்துக.
முதல் மலை, முதல் மலை, மேல்மண், வெள்ளி, பொன்னேர். முதல் மலை, மேல்மண், வெள்ளி, பொன்னேர். இந்த கவிதை உங்களுக்கு படிச்சிங்களாக்க உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். முதல் மலை விழுந்தது. முதல் மலை என்ன பண்ணுது? விழுந்துச்சு. ஓகேவா? மேல்மண் உடனே என்ன பண்ணுது? பதமாக மாறுது. நீர் பட்ட உடனே என்ன பண்ணுது? மேல்மண் வந்து பதமாக மாறுது. வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி முளைத்தது. பொன்னேர் தொழுதது. பொன்னேர் என்ன பண்ணாங்க? தொழுத ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் மழை விழுஞ்சிச்சு, நிலம் மேல்மண் வந்து பதமாயிருச்சு. வெள்ளி முளைக்கிற நேரத்துல காலையில் விட்டிய காலையில் என்ன பண்ணிடுவாங்க? பொன்னேரை பூட்டிடுவாங்க. அப்போ பொன்னேர் தொழுது என்று சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன ஆப்ஷன் கிடைக்கிதுன்னா, ஈயன்னா, அடுத்து ஆனா, அதுக்கடுத்து ஆவண்ணா, அதுக்கடுத்து ஈனா. இப்போ இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னா ஆவண்ணாவில் தான் இருக்குது. ஐயன்னா, ஆனா, ஆவண்ணா, ஈனா. இப்போ ஆப்ஷன் ஆவண்ணா தான் ஆன்சர். 14 வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா என்று பாடியவர் யார்? வெள்ளி முளைச்சிச்சுன்னா என்னன்னா, அந்த விடிவெள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விடிவெள்ளி முளைக்குது விரைந்து போ நண்பா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? பொழுது விடுவதற்கு முன் பொன்னேறு பூட்ட வேண்டும் என்று பாடியவர் யாருன்னா KUPARAJAGOPALAN அவர்கள். பாடியவர் யாரு? KUPARAJAGOPALAN அவர்கள். தவறான ஒன்றினை கண்டறி. தவறான ஒன்றினை கண்டறி. மண் புரளும். ஆமாம், உழுகும் பொழுது என்ன செய்யும்? மண் என்ன பண்ணும்? ரெண்டு பக்கமும் இப்படி ஏர் பூட்டி உழுகும் பொழுது ரெண்டு பக்கம் என்ன செய்யும்? மண் வந்து புரளும். சரி. மேற்கு வெளுக்குமா? இல்லை, கிழக்கு தான் வெளுக்கும். அப்போ இதுதான் என்னவா இருக்குது? தப்பாக இருக்குது. இருந்தாலும் அடுத்த ஆன்சரை பார்த்துட்டு வந்துடும். மழை பொழியும். மழை என்ன செய்யும்? எப்பொழுதுமே பொழியத்தான் செய்யும். எல்லை தெய்வம் காக்கும். இல்லை, விடுவதற்கு முன் பொன்னேறு பூட்ட வெள்ளி முளைப்பதற்கு முன் செல்லும் பொழுது, ஏன்னா காடு தோட்டங்களுக்குள்ளே போய் தான் நம்ம பொன்னேர் போடுவோம். அப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம்? எல்லை தெய்வம் காக்கும் என்று எல்லை தெய்வத்தை வணங்கி விட்டு பொன்னேரை பூட்டுவார்கள். அப்போ மேற்கு வெளுக்கும் என்பது தவறாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஆவணா தான் ஆன்சர். 16 பொழுதேற பொன்பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை. கொழுவுன்னா என்ன? கலப்பைக்கு முன்பு ஒரு எறும்பினால் ஆன ஒரு இது, அதுதான் என்ன பண்ணுது? மண்ணை கீறி எடுக்கக்கூடியது, அதான் கொழு. இப்போ பொழுதேற பொன்பரவும், பொழுது ஏற ஏற பொன்பரவும்னா என்ன? அந்த வெயிலை தான் அப்படி சொல்கிறார். ஏரடியில் நல்ல வேலையில் நாட்டுவோம். ஏரடியை போய் என்ன பண்ணுவோம்? நல்ல வேலையில என்ன பண்ணிட்டுவோம்? கொழுவை வச்சு தொடங்குவோம் என்று பாடியவர் யார்? பாடியவர் யார்? KUPARAJAGOPALAN. யார் பாடினது இதை? KUPARAJAGOPALAN அவர்கள் தான் பாடுறார். அடுத்து சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. ஓகேவா?
உழவு ஏன் ஏர் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், மண் வந்துருச்சு. இங்கே உயிரெழுத்து இங்கே இருக்குது. உயிரெழுத்துக்கு அடுத்து என்ன வரணும்? உயிரெழுத்து தான் வரணும். அது கூட இங்கே என்ன வந்துருச்சு? உயிர்மெய் எழுத்து வந்துருச்சு. அப்போ இது தப்பாக இருக்குது. இங்கே உயிர்மெய் எழுத்து முதலிலையும் உயிரெழுத்து பின்னாடியும் இருக்குது. அப்போ இதுவும் என்னவாத்தான் இருக்குது? தவறாகத்தான் இருக்குது. இங்கே உ ஏ மான் மாடு இது சரியாக இருக்குது. ஏன்னா உயிரெழுத்து ஊக்கு அடுத்து தான் ஏ வருது, நெடில் எழுத்து ஏ ஏன்னா அடுத்து குறில் எழுத்து மானா, அதுக்கடுத்து நெடில் எழுத்து மாவண்ணா. இது சரியாக இருக்குது. இருந்தாலும் இதை பார்த்துருவோம். ஏற்கடுத்து உழவு வருது. அப்போ என்ன பண்ணுறது? நெடில் எழுத்துக்கு பின்பு குறில் எழுத்து வருது. அப்போ இது தவறு. அதே மாதிரி நெடில் எழுத்து மாவண்ணாவுக்கு பின்னாடி மா என்ற குறில் எழுத்து வருது. அப்போ இதுவும் தவறாக இருக்குது. அப்போ சரியான அகரவரிசை எதுனா ஈ தான் சரியான அகரவரிசை. சரியான அகரவரிசை எது? ஈ தான் சரியான அகரவரிசை. ஓகே, இதோட நம்மளுக்கு இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே எடுத்தாச்சு, அதற்கான ஆன்சர்ஸும் கொடுத்தாச்சு. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.